ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். வைகுண்ட ஏகாதசி ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திருப்பதி ஸ்ரீரங்கம் சொர்க்கவாசல் திறப்பிற்கு மட்டும் ஏன் இத்தனை சிறப்பு தெரியுமா? பெருமாள் தரிசனம் என்றாலே அனைவருக்கும் முதலில் நினைவிற்கு வருவது திருப்பதி, அடுத்தது ஸ்ரீரங்கம்தான். இந்த இரண்டு கோவில்களுக்கும் சென்று பெருமாளை தரிசிப்பது மிகப்பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது. வைகுண்ட ஏகாதசி தரிசனம் என்றதுமே நினைவிற்கு வருவதும் இந்த கோவில்கள்தான். இங்கு செல்ல வாய்ப்பு இல்லாதவர்கள் மட்டுமே மற்ற பெருமாள் கோவில்களுக்கு செல்கிறார்கள். வைகுண்ட ஏகாதசி சொர்க்க வாசலை திறப்பை திருப்பதி மற்றும் ஸ்ரீரங்கத்திற்கு சென்று தரிசிக்க வேண்டும் என பலரும் நினைப்பதற்கு என்ன காரணம்? இந்த கோவில்களில் நடைபெறும் வைகுண்ட ஏகாதசி விழாவிற்கு அப்படி என்ன சிறப்பு என்பதை இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வைகுண்ட ஏகாதசி தரிசனம். ஒவ்வொரு ஆண்டும் வைகுண்ட ஏகாதசி விழா அனைத்து பெருமாள் கோவில்களும் சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். புகழ்பெற்ற கோவில்கள் மட்டுமன்றி பெரும்பாலான பெருமாள்களிலும் எந்தெந்த கோவில்களிலெல்லாம் பரமபத வாசல் உள்ளதோ அங்கு எல்லாம் வைகுண்ட ஏகாதசி அன்று அதிகாலையில் சொர்க்க வாசல் திறக்கப்படும் நிகழ்வு நடைபெறும். இருந்தாலும் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவிலிலும் திருப்பதி ஏழுமலையான் கோவிலிலும் சென்று சொர்க்க வாசல் திறப்பை தரிசிப்பதையும் அங்குள்ள பெருமாளை தரிசிப்பதற்குமே அதிக பக்தர்கள் ஆர்வம் காட்டுவது உண்டு. நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் இருந்தாலும் இந்த இரண்டு கோவிலில் சென்று பெருமாளுடன் சேர்ந்து சொர்க்க வாசலை கடப்பதே மிகப்பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது. வேறு எந்த பெருமாள் கோவிலுக்கும் இல்லாத சிறப்பு அப்படி என்ன ஸ்ரீரங்கம் மற்றும் திருப்பதிக்கு உள்ளது என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. சொர்க்க வாசல் திறப்பிற்கான காரணம். முதலில் எதற்கான வைகுண்ட ஏகாதசி அன்று வருடந்தோறும் சொர்க்கவாசல் திறக்கும் நிகழ்த்தப்படுகிறது என்ற காரணத்தை தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஆன்மா உடலை விட்டு பிரிந்த பிறகு அது பூலோகத்தை விட்டு விண்ணுலகை நோக்கி பயணித்து இறைவனின் திருவடியை அடையும் நிகழ்வை எடுத்துரைக்கதான் ஒவ்வொரு ஆண்டு வைகுண்ட ஏகாதசி நிகழ்வு நடத்தப்படுகிறது. அதாவது ஆன்மா சொர்க்கத்தை அல்லது வைகுண்டத்தை அடைய வேண்டும் என்றால் விரஜா நதி என்ற நதியை கடக்க வேண்டும்.
ஒருவர் அதிகமான பாவங்கள் செய்திருந்தால் அந்த ஆத்மா அந்த நதியில் இறங்கிய வேகத்திலேயே வெளியில் வந்து மீண்டும் பிறப்பு எடுக்கும். அது புண்ணிய ஆத்மாவாக இருந்தால் விரஜா நதியில் நீராடி தன்னை முழுவதுமாக சுத்தம் செய்து கொண்ட பிறகு யமலோகத்தை அடையும். அது விரஜா நதியை கடந்து வந்திருந்தால் அந்த ஆத்மாவை சொர்க்கத்துக்கு அனுப்பி வைப்பார் யமதர்ம ராஜா. ஸ்ரீரங்கத்து பெருமாள் சேவை. இந்த நிகழ்வை உணர்த்தும் விதமாக தான் ஸ்ரீரங்கத்தில் உற்சவரான நம் பெருமாள் பூட்டப்பட்ட பரமபத வாசல் கதவிற்கு பின்புறம் பாண்டியன் கொண்டை ரத்தின அங்கி அலங்காரத்தில் தயாராக இருப்பார். ஆத்மாவின் அடையாளமாக பரமாத்மாவான அவரை விரஜா நதியில் நீராடுவதற்கு சமமாக அங்குள்ள கிணற்றுக்கு அருகில் கொண்டு சென்று பூஜைகள் நடத்தப்படும். நீராடிய பிறகு சொர்க்கவாசல் திறக்கப்பட்டதும் அதன் வழியாக வேகமாக வெளியே வருவார். பிறகு மீண்டும் பின்னோக்கி சென்று மீண்டும் வேகமாக முன்னோக்கி செல்வார். இதற்கு ரங்கநாதர் அரையர் சேவை என்று பெயர். சுமார் ஒன்றரை மணி நேரம் இந்த நிகழ்வு நடைபெறும். அப்போது பெருமாளுக்கு பின்புறமாக அவருடனேயே பரமபத வாசலை கடந்து சென்றால் அவர் தன்னுடனேயே எந்த சிரமமும் இல்லாமல் நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் போக்கி நம்மையும் சொர்க்கத்திற்கு அழைத்து சென்று விடுவார் என்பது நம்பிக்கை. சொர்க்க வாசலை திறக்கும் பெருமாள். ஸ்ரீரங்கம், திருப்பதி இரண்டு ஆலயங்களிலும் பெருமாள் பிரத்யக்ஷமாக குடிகொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர்கள் இருவருமே பக்தர்கள் அழைத்ததும் அவர்களுக்காக இறங்கி வந்து காட்சி கொடுத்தவர்கள். இந்த இரண்டு கோவில்களிலும் வைகுண்ட ஏகாதசி தினத்தன்று பெருமாளே வந்து வைகுண்ட வாசலை திறந்து தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களை தன்னுடனேயே வைகுண்டத்திற்குள் அழைத்து செல்வதாக ஐதீகம். இதை குறிக்கும் விதமாக தான் வைகுண்ட வாசல் திறக்கப்படுவதற்கு முன்பு சில சடங்குகள் ஸ்ரீரங்கத்திலும் திருப்பதியிலும் நடைபெறும். வைகுண்டத்தில் இருப்பது போலவே இந்த இரு பெருமாள்களும் காட்சி தருவதால் இவர்களை வைகுண்ட வாசல் வழியாக சென்று தரிசித்தால் வைகுண்டத்திற்கு சென்று தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.